ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ உலகம் முழுதும் லாட்ரி சீட்டு வாங்குறவங்க நிறைய இருக்காங்க. இப்போ லாட்ரியில் நிறைய ஆர்வம் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அமெரிக்கா, கனடா, அதே போல் லண்டன், துபாய், மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் வந்து லாட்ரி சீட்டை வந்து வாங்குறவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, லாட்ரி சீட்டில் பரிசு தொகை ரொம்ப அதிகமாக கொடுக்குறாங்க, மில்லியன் கணக்கில் வருது. அதனால் வாங்குறாங்க. விழுகுதோ இல்லையோ, ஆனால் வாங்குறதுல நிறைய ஆர்வம் காட்டுறாங்க. லாட்ரி சீட்டு வாங்கி பெரிய பரிசு தொகையை வாங்கிறணும்னு எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குது. இப்படி ஆர்வம் இருக்கிறவங்க, எனக்கு நான் ஜோதிடராக இருக்கிறதுனால எனக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி லாட்ரி சீட்டு வாங்கணும், அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள், அதே போல் வேறு ஏதாவது க்ளூ கொடுங்க லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் நான் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஜாதகம் பார்க்குறதுனால, ஜோதிடராக இருக்கிறதுனால நான் வந்து அது எல்லாருக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இருந்தாலும் எல்லோரும் வந்து ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் நான் இந்த பதிவுகளில் லாட்ரி சீட்டுக்கான சில அதிர்ஷ்ட விஷயங்களை பற்றி சொல்லி கொடுத்துட்டு வரேன். இதில் வந்து நான் இந்த பதிவில் வந்து இப்போ வந்து இதில் சில இடங்கள், லொக்கேஷன், இந்த மாதிரி எந்த கடையில், ஏன்னா லாட்ரி சீட்டுங்கிறது ஒரு கடையில் தான் வாங்க போகிறாங்க. அந்த மாதிரி கடை வந்து எங்கே இருக்கணும், அது வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டமான இடமா அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் சில அதிர்ஷ்டமான நம்பர்களையும் சொல்கிறேன். இது எப்படின்னா, நான் வந்து இப்போ வந்து பொதுவாக ஒருத்தருக்கு சொல்லணும்னா எப்படி சொல்ல முடியும்? அவர் யாருன்னே தெரியாது. ஆனால் அவருக்கு நம்ம அதிர்ஷ்டம் சொல்லணும் அப்படின்னா அவர் நட்சத்திரம் தெரியணும். ஏன்னா நட்சத்திரங்கிறது இந்த உலகத்தில் பிறந்தவங்க எப்படியும் 27 நட்சத்திரத்துக்குள்ளே ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அதனால் இப்போ அவங்கள பற்றி ஒன்று சொல்கிறதுனா அவங்களுடைய நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லலாம். இதனால தான் நான் வந்து அஸ்வினிலேருந்து ரேவதி வரையும் 27 நட்சத்திரத்துக்கும் நான் இந்த பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். ஏன்னா இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரமாக தான் எல்லோரும் இருப்பாங்க. இதனால் நான் வந்து நட்சத்திரங்களில் சொல்லிட்டு வரேன். இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நன்மை செய்கிறது, நல்ல பலன்களை கொடுக்குற நட்சத்திரங்கள் இருக்கும். ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்துக்கு மற்ற நட்சத்திரங்களில் சில நட்சத்திரங்கள் நன்மைகள் செய்யும், நல்ல பலன்கள் கொடுக்கும். சில நட்சத்திரங்கள் கொடுக்காது. அப்படி நல்ல பலன்களாக கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்குள்ள பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு சில இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் தான் இந்த மாதிரி பதிவில் நான் சொல்கிறேன். ஏன்னா பணத்தை கொடுக்குற நட்சத்திரம் தான் இப்படி அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஏன்னா லாட்ரி சீட்டில் என்ன வருது? பணம் தான் வருது. அப்போ பணத்தை கொடுக்குற நட்சத்திரங்களை ஆக்டிவேஷன் பண்ணும். அதை வந்து இயக்க தெரியணும். அதை எப்படி இயக்கிறது, அது எந்த மாதிரி இயக்குனா அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ நான் லொக்கேஷன் இடத்த சொல்கிறேன். இந்த கடை, இந்த மாதிரி கடையில் போய் ஒரு நட்சத்திரக்காரங்க, ஒரு ஜென்ம நட்சத்திரமாக, இப்போ இது மூல நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன்னா இந்த மூல நட்சத்திரக்காரங்க எந்த மாதிரி கடையில் வாங்கினா அதிர்ஷ்டம் வரும், அதே போல் இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நம்பர் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஏன் இடத்த சொல்கிறேன்னா, சில பேர் பேச்சில் சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துக்கு போனேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது, நான் அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு அதிர்ஷ்டம் வரும், அந்த இடம் தான் எனக்கு அதிர்ஷ்டமான இடம், இப்படின்லாம் பேசுவாங்க, சொல்லுவாங்கள்ல. அது உண்மை தான் அது. ஏன்னா ஒரு சில நட்சத்திரங்களுக்கு ஒரு சில இடங்கள் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி அதிர்ஷ்டமான இடங்களில் போய் இந்த லாட்ரி சீட்டை வாங்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அதை தான் நான் அந்த பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். அப்போ இந்த பதிவில் இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவில் எதில் சொல்கிறேன்னா மூல நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். மூல நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி இடம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ மூல நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா, மூல நட்சத்திரக்காரங்க அதிர்ஷ்டமான வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா செல்ஃபோன் டவர் இருக்கிற இடமா, பக்கத்தில் செல்ஃபோன் டவர் இருக்கிற இடங்கள்ல கடை இருந்ததுன்னா, லாட்ரி சீட்டு கடை இருந்ததுன்னா அந்த மாதிரி இடங்கள்ல போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். அதுக்கடுத்து மரக்கடை இருக்கிறது, மரங்கள் அதிகமாக இருக்கிற இடம், அது வந்து இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஹவுசிங் போர்டு, வீடு கட்டுற அந்த கட்டடம் கட்டுற கம்பெனி ஆஃபீஸ் இருக்கிற இடம், அது வீடுகளாக அதிகமாக குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்கிற இடம், அந்த மாதிரி இடத்துக்கு பக்கத்தில் எங்கேயாவது லாட்ரி சீட்டு விற்கிறாங்க அப்படின்னா அது எந்த குவார்ட்டர்ஸ் வேணாலும் இருக்கலாம். கவர்மெண்ட்டு குவார்ட்டர்ஸாக இருக்கலாம், தனியார் குவார்ட்டர்ஸாக இருக்கலாம், ஏதோ வீடுகளாக இருக்கிற இடமா பார்த்து அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போய் லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகுது. இதுக்கு அடுத்து இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பர் சொல்கிறேன். அவங்க வாங்கக்கூடிய இப்போ மூல நட்சத்திரக்காரங்க வந்து வாங்கினாங்கன்னா 2ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 11 11 1 1 11ஆம் நம்பரு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 20ஆம் நம்பரு. இப்போ மூல நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர், அது அந்த அவங்க வாங்குகிற சீட்டில் வந்து 10 நம்பர் இருக்கலாம், 15 நம்பர் இருக்கலாம், 6 நம்பர் இருக்கலாம், 4 நம்பர் இருக்கலாம், எது வேணாலும் எத்தனை நம்பர் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே 2ஆம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள். அதுக்குள்ளே 11ஆம் நம்பர் 1 1 இப்படி 11ஆம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள். அதுக்கடுத்து 20ஆம் நம்பர் 2 0 20ஆம் நம்பர். இப்போ நான் சொன்ன 2ஆம் நம்பரு, 11ஆம் நம்பரு, 20ஆம் நம்பரு, இதுக்குள்ளே ஏதோ ஒரு நம்பரு அவங்க வாங்குகிற சீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும். இது இல்லாமல் சில பேர் வந்து எங்களுக்கு கடைகள்லாம் போய் வாங்க முடியாது, கடைகள்லாம் வந்து இல்லை, நான் ஆன்லைனில் தான் வாங்க முடியும் அப்படின்னா அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆன்லைனில் வாங்குறாங்க, வாங்கும்போது யூடியூப்பில் நீங்கள் வந்து நான் சொன்ன இடங்களை வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் படமாக அப்படியே பார்க்கலாம். 1 நிமிஷம் 2 நிமிஷம் அந்த மாதிரி படமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைன்லேயே டிக்கெட் வாங்குங்க. முதல்ல வந்து செல்ஃபோன் டவரு அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்குங்க, அந்த மாதிரி பார்க்கலாம். அதுக்கடுத்து மரங்கள், மரக்கடைகள் இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்துட்டு வாங்கலாம். அப்புறம் இந்த வீடுங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, குவார்ட்டர்ஸு இந்த மாதிரி இடங்களை பார்த்துட்டு லாட்ரி சீட்டு நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம். யூடியூப்பில் பாருங்கள், பார்த்துட்டு அந்த மாதிரி வாங்கலாம். இப்போ ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்த்து அதுக்கப்புறம் நான் லாட்ரி சீட்டு வாங்குகிறேன், எனக்கு ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் மட்டும் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் ஜாதகம் பார்க்குறதுக்கான விவரத்தை சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு எடுக்க முயற்சிகள் வந்து இந்த மாதிரி எடுத்தால் உங்களுக்கு கொஞ்சம் இதில் ஒரு க்ளூ கிடச்சிருக்கும். இதில் உங்களுக்கு உங்கள் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துக்கான சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே போல் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வீடியோங்கள்லாம் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.